Hi friends, today morning எங்கள் அப்பாவை பக்கத்து காட்டுக்கு உரம் வைக்க கூப்பிட்டாங்க. அங்கே போயிட்டு எப்படி உரம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரம் பாருங்கள், உரமும் யூரியாவும் கலந்துட்ருக்காங்க. கட்டியாக இருக்கிற யூரியா எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்ருக்காங்க. மம்டிலையும் கலந் கலந்துட்ருக்காங்க. அப்புறம்
நாலாவது சம் எழுதுறேன். அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பாரு.
அப்போ தான் தூளாக இருந்தால் தான் செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து
தூளாக இருந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக செடிக்கு போட முடியும், அதிகமாகவும் போடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ உரம் கலந்துட்ருக்காங்க பாருங்கள்.
மக்காச்சோள செடிக்கு
மக்காச்சோள செடிக்கு இது போடலாமா? எல்லா செடிக்கும் போடலாம். ஆனால் இப்போ மக்காச்சோள செடிக்கு போடுறதுக்கு கூப்பிட்ருக்காங்க, அதனால் எங்கள் டேடி போயிருக்காங்க. பாருங்கள், இதுதான் உரம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? யூரியா ரெண்டு மடங்குனா உரம் ஒரு ம மடங்கு போட்டு நல்லா கலந்துக்கணும்.
மிக்ஸி பண்ணி
மிக்சிங் பண்ணி செடிக்கு போடலாம்.
இதை வச்சா தான் செடி ஆரோக்கியமாக வருமா,
இதை வச்சாதான் செடி ஆரோக்கியமாக வருமா, அதனால் கலந்து வச்சிட்ருக்காங்க.
இலை சத்து இலை சத்து கிடைக்கும்.
இலைக்கு சத்து கிடைக்குமா, செடியும் நல்லா பெருசாக வளர்ந்து வரும். பாருங்கள், நல்லா மிக்சிங் பண்ணாதான், இல்லைன்னா அப்புறம் உரம் எல்லாம் அதிகமாக போயிடும், இல்லை யூரியா அதிகமாக போயிடும். ரெண்டையும் கரெக்டாக மிக்சிங் பண்ணணும். பாருங்கள், எங்கள் அப்பா கலந்துட்ருக்காங்க.
இவர் தான் எங்கள் டாடி.
இவர் தான் எங்கள் டேடி, பார்த்துக்குங்க. பாருங்கள், கட்டிலாம் உடச்சி உடச்சி விட்றாங்க. கலந்துட்டாங்க. பாருங்கள், செடிக்கு வைக்கிறதுக்கு போகிறாங்க. செடி அடியில் தான் போடணும், செடி மேலே போட்டால் செடி செ சுட்டு போய் சுட்டுடுமா.
சுட்டுடும்.
பாருங்கள், செடியெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது.
ஒவ்வொரு செடிக்கும்
ஒவ்வொரு செடிக்கும் அடியில் போடணும், கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
அடியில் அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
அதிகமாக போட்டாலும் செடி
செடி மொதல் செடி மொதால்ஸ் போயிடும்.
அது என்னவோ.
சரி.
பாருங்கள், அந்தாண்டியே வச்சிட்ருக்காங்க. பாருங்கள், அந்தாண்டியே வச்சிட்ருக்காங்க. ஃபுல்லாக வைக்கிறத வீடியோ எடுக்க முடியல, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். செடியெல்லாம் வச்ச வாட்டி எவ்வளோ பெருசாக வந்த வாட்டி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.
Like பண்ணி.